இப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
என்ன கலர்? பிங்க். நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க சம லிங்க். ம், செக்ஸியா இருக்கணும்.
என்ன அவ்வளவு பாக்குற மாதிரி நார என்ன கிருத்திரம் பண்றாங்க.
நாளுக்கு நாள் இந்த வானவில் நண்பர்கள் தொல்லைகள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ புது வானவில் ஒருத்தன் வந்திருக்கான். யார் அப்படின்னா இந்த vimal. vimal பாக்காடா நீ vimal ஒருன்னு ஒரு ஒருத்தன் வந்திருக்கான் ஒரு gay. ஸோ வானவிலுக்கு ஒரு மறு உருவம் ஒரு சேனல் இருந்தால் அது இவன் சேனல் மட்டும் தான் இருக்குது. ஒரு வீடியோவது, ஒரே ஒரு ஒரு வீடியோவது நீ வந்து ஆம்பளையாக போட்டிருப்பியாடா? அது எப்படி சொல்லுவான்? அவன் தான் ஆம்பளையே கிடையாது. நான் சொல்லலை, அது அவனே சொல்லியிருக்கான். நீங்களே பாருங்க.
ஹாப்பி பர்த்டேடா.
Thanks.
உனக்கு என்ன பிடிக்கும்?
பனானா.
இந்த மாதிரி வானவில் பாய்ஸ் நான் பார்த்ததே இல்லடா.
சரி, இவன் பொட்டையாக இருந்துட்டு போட்டோம், இல்லை ஆம்பளையாக இருந்துட்டு போட்டோம், எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், எப்படி வேணா video போட்டு போட்டோம். ஆனால் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பான், நான் பெண்களை இழிவுபடுத்தி பேசவில்லை, video போடவில்லை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிருப்பான்.
சோசியல் மீடியால நிறைய தப்பா பேசுறவங்க எல்லாரையும் போலீஸ் உள்ள வச்சிருக்கு, சீக்கிரமா உள்ள போயிடாதீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க.
பொண்ணுங்களை பத்தி எதுவுமே தப்பாவே பேசல.
நாங்க பொண்ணுங்களா தப்பா பேசுவோம், ஒரு பொண்ணுங்களோட தப்பா பேசுவோம் ப்ரோ.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஒரு பொண்ணுங்களோட தப்பா பேசல
எந்த வீடியோலயுமே. அது
அப்படி பொண்ணு.
ஆனால் நீ உருட்டுற உருட்டு ரொம்ப அழகாக உருட்டுறியப்பா. சரி, அந்த video நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
பால் சொல்லிவினே வருது, அது கொஞ்சம் நக்கு.
ஏ பொண்ணே, உன் பேரு என்ன?
ரேணு.
ரேணு, உன் தலை ஃபுல்லா பேனு. நம்பர் தரேன் டானு, கையில புடிச்சுக்க கோனு, ரூமுக்கு வந்தா உனக்கு அந்த மாதிரி ஊனு.
செருப்பு பிஞ்சிடும் டாபருங்களே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டாபர் பாய்ஸ் இப்போ எப்படிடா சொல்லுவீங்க நான் video போடல பெண்களை இழிவுபடுத்த அப்படின்னு? எப்படி சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. அது எப்படி முடியும்? அதான் அவனால முடியாத, அதான் மாட்டிக்கிட்டானே, அதான் மாட்டிக்கிட்ட பங்கு, மாட்டிக்கிட்டே நீ. ஸோ நம்மால் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பார். என்னன்னா, தளபதி எல்லாம் கெட்டா போடுறாருங்க, நாங்கள் போட்டான தப்பா அப்படின்னு போட்டிருப்பாரு. ஸோ தளபதி போட்டது யார் சொன்னாங்க கரெக்டுன்னு? யார் சொன்னால் அது சூப்பரு, அது நல்ல விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லி யார் சொன்னா உங்கள்கிட்ட? தளபதி பண்ணுறது கரெக்டுப்பா, ஜம்முனுப்பா, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு யார் சொன்னா உங்கள்கிட்ட? அவர் பண்ணுறது கெட்டாத போட்டா நல்லா தான் இருக்குது, அவர் பாராட்டினா எவன் அவனை பாராட்டினா கெட்டாத போட்டதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? சத்தியமாக புரியல எனக்கு. ஸோ அது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியுது, பட் ஆனால் அது பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களை நிறைய சின்ன பசங்க உங்கள் video பார்த்துட்ருக்காங்க, எக்கச்சக்க ப சின்ன பசங்க பார்த்துட்ருக்காங்க.
ஐயோ, அது நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் நீயே சொல்லியிருப்ப, உனக்கு தெரியும் vimal டாபர் பையில நீயே சொல்லியிருப்ப, என்ன சின்ன பசங்க வந்து என்னை வந்து ஃபோட்டோ எடுத்துக் கொள்கிறார்கள் அப்படி சொல்லியிருப்ப நீ. அது சொல்கிறல்ல, நம்ம சின்ன பசங்கெல்லாம் பார்க்குறாங்க, கொஞ்சமாச்சும் டீசெண்டாக இருக்கணும், கொஞ்சமாக டீசெண்டாக video பண்ணணும்னு யோசிக்கணும். அது யோசித்தா தானே அதெல்லாம் வரும். எங்கே யோசிக்கிறது? நம்மளுக்கெல்லாம் அந்த சிந்தனையே கிடையாது. நம்ம தான் வானவில் பாய்ஸ் ஆச்சே. இனிமேலையாவது கொஞ்சமாச்சும் யோசித்து video போடுங்க டாபர் பசங்களா. வானவில் நண்பர்களே, பல பேர்களே வச்சிருக்கும் வானவில்களே, கொஞ்சம் யோசித்து video போடுங்கண்ணே. இவன் டாபர் டாபருங்கிறானே, என்ன டாபருக்கு மீனிங் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? அதை பார்த்த பிறகு நானும் ஏதோ சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சா, நான் அது கெட்டாத தான் போல், ஒரு பெரிய கெட்டாரத்தை தான்.
டாபரே.
டாபரேனா என்ன?
ம் டாபரேனா என்னன்னா எப்படி சொல்றது, இப்போ உன் ஃப்ரெண்டு இருக்காங்க, உன் ஃப்ரெண்டை வந்து அவங்க வெளியில யாரோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நீ இருடா நான் தூது அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி இது பண்றது அந்த டாபர்.
அதாவது அதாவது மாமா.
வார்த்தை கேட்ச்.
டே டாபர் பையா, உன்னோட வீடியோவை சின்ன பசங்க பார்க்குறாங்களா உனக்கு தெரியுதுல? இன்டர்வியூவில் ஒரு சொல்லியிருந்தல்ல, நான் இப்போ எங்கள் சின்ன வந்து சின்ன பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பல்ல. அது புரிஞ்சுட்டு என்ன பண்ணியிருக்கணும் நீ? ஆமாம், நம்ம video சின்ன பசங்கள்லாம் பார்க்குறாங்க, நம்ம உலக போடணும், நல்லபடியாக video போடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிறணும் கொஞ்சமாக.
கெட்டது பண்ணாலும் கெட்டது, அது நான் கெட்டதே பண்ணிட்டு போடுவேன்.
நான் என்ன சொல்றேன்னா, நல்லது பண்ணாலும் அசிங்கமா கேக்குறாங்க, கெட்டது பண்ணாலும் அசிங்கமா கேக்குறாங்க. நான் என்ன பண்றது நீங்க சொல்லுங்க.
நாங்க உங்களை ஒரு ரிக்வெஸ்ட்
இல்ல இல்லடா இல்லடா, நீங்க அசிங்கமா பண்ணாதீங்கடா, நீங்க இப்படி பண்ணுங்க, நீங்க கண்டென்ட் சொல்லுங்க, நான் பண்றோம்.
நீங்க என்ன பண்ணுங்க,
நான் video போடுறேன், ஆனால் எங்களுக்கு கான்டாக்ட் கண்டு பிடிச்சி தர்றது யார்? அதை போடுறது இதுக்காண்டி தான். கான்டென்ட் கிரியேட் பண்ணி தர்றது எங்களுக்கு யார்? ஏன்டா யூடியூப்பில் இருக்கிறல்ல, இன்ஸ்டாகிராமில் இருக்கிறல்ல, அப்போ கான்டென்ட் கிரியேட்டர்னு பேர் போட்டிருக்கலாம், நல்லா கொட்டை எழுத்துல போட்டிருக்கலாம், நான் கான்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு போட்டிருக்கேன்ல. எப்படி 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 உங்கள் வீடியோக்கு நாங்கள் தேடி தரணும், இவர் video போட்டு போவார். ஆ, உனக்காண்டி தான்டா நாங்கள் உட்காந்து கான்டென்ட் கிரியேட் பண்ணி தரணுமா? ஆ, இவர் பெரிய புளுத்தி.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏன்டா
நீங்க தினமும் ஒரு கண்டென்ட் சொல்லுங்க, நான் பண்றோம்.
சொல்லுங்க, நான் கண்டிப்பா
ஆ, பண்றோம்.
நாங்க வந்து உங்களை ஆடியன்ஸ் எல்லாரும் ஒரு ரிக்வெஸ்ட் ஆகி கேக்குறேன், நீங்களே ஒரு கண்டென்ட் கொடுங்க, நாங்களே அது பண்ணி போடுறோம்.
கண்டிப்பா ஆனா எங்க கண்டென்ட் வந்து தினமும் எங்களுக்கு கண்டென்ட் வரணும். ஆமா bro.
Daily video
ஆமா, அசிங்கமா பேச இன்னையோட நிறுத்திடுறோம் ப்ரோ. எங்களுக்கு
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்க.
தினமும் கண்டென்ட் தெரியும், நல்ல கண்டென்ட்டா நாங்க பண்றோம். தினமும் கண்டென்ட் தெரியும், நல்ல கண்டென்ட்டா நாங்க பண்றோம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலி.
தினமும் கண்டென்ட் தெரியும், நல்ல கண்டென்ட்டா நாங்க பண்றோம்.
இவருக்கு நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கணுமா? ஏண்டா உங்களுக்கு யூடியூப்பில் video போ தான் கஷ்டப்படணும், நீ தான் video எடிட் பண்ணுறது கஷ்டம், கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது கஷ்டம், இதெல்லாம் கஷ்டம்தான், இதெல்லாம் ஈஸி கிடையாது. முக்கியமாக கான்டாக்ட் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம், அது உண்மை. பட் ஆனால் நீங்கள் தேடி பண்ணுறது சுத்தமாக புரியல எனக்கு. தேடி தாங்க அப்படின்னு நான் வேலை வெட்டி இல்லாத ஒன்றை மாதிரியாடா நான் இருக்கேன், எனக்கு வேலை எல்லாம் இருக்குது, உனக்கு உட்காந்து கான்டென்ட் கட் பண்ணி தரணுமா, பிடிச்சி தரணுமா? நாங்கள் video போடுறோம், கெட்ட வார்த்தை பேச வேண்டும் என்றால் நல்ல கான்டென்ட்டை தருங்கள் தாருங்கள். ஏய் நீங்கள் தேடி பிடிச்சி போடுங்கடா, உன்னோட வேலை தானே. அப்புறம் யூடியூப் மூடிக்கிட்டு போ, இன்ஸ்டாகிராமை மூடிட்டு போ. ஆனால் இவனுங்க பேசுகிறத பார்த்துடலாம், எங்களுக்கு கான்டென்ட் கண்டுபிடிச்சி தாங்க, நாங்கள் video போடுறோம். ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம், என்னடா கான்டென்ட் கண்டுபிடிக்கிற நீ? நீ தானே உழைக்கணும், வேறு யாரா உழைப்பா, யாரா நீங்கள்லாம் தான். ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் காரா. Bye guys, bye bye.